மண்டி சுடுதா?
சுடுதா? காலு சுடுதா? அம்மா செருப்பு போடாம வந்துட்டு.
என்ன இது வெளியே போகணும். ஏய், இங்க வரமோ உனக்கு நான் இது பண்றேன்.
எது பண்றீங்க?
ஆ சால் விடுங்க அக்கா, சால் பூ விடுங்க தானே. இந்தா சரி இருங்க. இங்க பாரு. யாரு இவ இந்த இடத்துல எவ்வளோ போட்டு இருந்தது?
குட்டி பாய் சொல்லு.
பாய் ஹாய் சொல்லு.
பாய் பாப்பு பாய்.
பாய் சித்தி, பாய் சித்தி, பாய் சொல்லிட்டு போ.
செம்மையா இருக்குடி. ஆ பாய் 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 பாய். இங்க பாருங்க. ஆத்தா எங்க? ஆத்தா எங்க? ஆத்தா எங்கடா? எங்க ஆத்தா? ஆ ஆத்தா அங்க இருக்கா? கூப்பிடு ஆத்தாவை. வேகமா கூப்பிடு. இன்னும் வேகமா கூப்பிடு. இன்னும் இன்னும் வேகமா கூப்பிடு. கூப்பிடு ஆத்தாவை.
சவுண்டா அப்படி, சவுண்டா அப்படி.
கூப்பிடுறா. கூப்பிட்டு ஆத்தா இங்க வரணும். கூப்பிடு அந்த அளவுக்கு கூப்பிடுங்க. ஆத்தாவை கூப்பிடு. பாப்பா எங்க? எங்க பாப்பா? ஆத்தாவை கூப்பிடு வேகமா. இங்க வாத்தா
கூப்பிடு, பா பான்னு கூப்பிடு.
சொல்லு. ஆ வா வா ஆத்தா அப்படின்னு கூப்பிடு. ஆத்தாவை கூப்பிடு. பாப்பா குட்டி பார்க்க போவோன்னு கூப்பிடுறா. கூப்பிடு. ஆத்தா வா பாப்பா குட்டி பார்க்க போவோன்னு சொல்லு.
ம்
ஆ வா ஆத்தான்னு. ஆத்தா வான்னு.
வந்துட்டோம்.
எங்களுக்கும் அப்படிதான் சுட்டுச்சு.
சரி இந்தா. ம் இந்தாங்க.
நல்லா அழுது வாங்கணும்.
அடம் நினைச்சது அழுதே ஆகணும்.
ஆமா.
இந்தாங்க. நீதான் காடோ
அக்காவுக்கு ஒரு முத்தா கொடு கன்னத்துல.
கண்ணத்துல.
ஐயோ அப்பா.
பாய்ஸ்ல அம்மாக்கு போவோம்.
பாய்.
பாய்.
அம்மா அம்மா.
ஆ
பாய்.
ஆ பாய்.
பாய் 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 பாய்.
உமாக்கு ஒரு கிஸ் கொடுத்துருவோம்.
ஐயா அப்பா, சரிங்க சரிங்க.
கண்ணடிச்சிட்டாவோம். கண்ணடி
ஆ
எப்படி சிரிச்சு காமிச்சிட்டாவோம்.
சரிங்க, கண்டுபிடிங்க.
கொக்கர்கோ. கொக்கர்கோ கொக்கர்கோ கொக்கர்கோ. ஓ
ஏ அப்பா,
ஓ. ஐயோ சால்ட்டு கீழே விழுது. பாய் பாய் சொல்லி போயிட்டாங்க. பாய் முடியாது.
அதான்
பாய். ஆ தாடா.
ஆள் இல்ல.
பாய் சொல்லு அக்கா பாரு. பாய்.
அக்கா போட்டுமா?
இந்த பாய் சொல்ல விடு.
பூ வச்சுக்கிட்டு இல்லை போய் சொல்லணும்.
பாய். கிஸ் கொடு. நான் போறேன்.
நானும் வரேன் மாலினி.
ஏ வாங்க போ.
அவளை ஆத்தாட்ட விட்டுட்டு நம்ம போவோம் வீட்டுக்கு.
ஏ ஆமா.
நாங்க போறோம், நீங்க இருங்க.
பாய்.
பாய்.
போன.
வா மாலினி, நம்ம போவோம்.
ஏ சரி போறேன். பாய்.
சரி பாய், நீங்க இருங்க.
யூலியா இங்க அக்கா தூக்குறேன். வா வா.
ஆ சுடுது சுடுது சுடுது. ஏ
நீ தரேன். முடியா முடியா.
ஆத்தா வீட்டு
கூப்பிடு.
எங்கடா உமா பைக்க வா, ஓடுவே.
ம்
இந்தோங்க நிறுத்திட்டு போய் நம்ம பைக்கை போய் தூக்கிட்டு வந்துருவோமா?
அம்மா ஓடுமா ஓடு.
ஓடுங்க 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 ஓடுங்க, சுட போகுது. ம் வரவா? எனக்கு தாண்டி சுட போகுது. செருப்பு வேற போடாம வந்துட்டேனே.
இது இப்படின்னு போட்டாக்கலாம்.
ஆ சிக்கு, ஆ அழகா இருக்குடி.
அம்மா இப்படி பார்த்து ம் எடுத்துக்கோ. ரோஸு இது அங்கிருந்து உடியால் விட்டு அழகா இருக்கு மாட்டி.
ஆ.